திராவிட கொள்கையை பட்டிமன்றங்கள்ல பேசி பேசி கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. பெரியார்ல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த பெரிய கோட்பாடுகள், சித்தாந்தங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா இந்த திராவிட பாரம்பரியம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த கண்ணதாசன் எல்லாம் எழுதியிருக்கிறாப்ல. அந்த அந்த திமுகவில் இருந்த அந்த தலைவர்கள் எப்படி இந்த பெண்களை பொறுத்த மட்டும் அவங்களுடைய பார்வை எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு, எந்த கண்ணோட்டத்துல பெண்களை அவங்க அணுகுனாங்க, முக்கியமாக அந்த ஆண் பெண் உறவை எப்படி அணுகுனாங்க அப்படின்றதுக்கு அந்த கண்ணதாசன் இதை பார்த்தாலே தெரியும், திராவிட பாரம்பரியம் என்ன அப்படின்றது தெரியும். இந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு சித்தாந்தத்தை முன்னிறுத்துவதற்கு, பரவலாக்குவதற்கு, மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகள் இருக்குது இல்லையா? அந்த வழிமுறை ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அந்த வழிமுறைகளில் நேர்மை இல்லாத சமயத்தில், அதில் ஒரு ஒழுக்கம் இல்லாமல் ஆபாசமாக பேசி ஆபாசத்திற்கு எதிரான கருத்து நீங்கள் எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும்? இந்த ஆபாசம் சொல்றதே என்ன ஆயிருதுன்னா பெண்ணை சிறுமைப்படுத்தக்கூடியதாக இருக்கு. அப்படி ஆபாச பட்டிமன்றத்தில் பெண்மையை சிறுமைப்படுத்தக்கூடிய, பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய, பெண்களை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு பட்டிமன்றம்ன்றது ஒரு டிவைஸ், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு கருவி. அந்த கருவியை, அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி ஆண் பெண் சமத்துவம் அப்படின்ற கருத்தை நீ எப்படி சொல்ல முடியும்? அந்த முரண் தான், முரண்பாடு. அவங்களுடைய பர்சனல் லைஃப்லையும் அந்த யோக்கியதை இல்லை, அவங்க ஃபாலோ பண்ண அந்த அணுகுமுறையிலையும் எந்த யோக்கியதையும் இல்லை. ஆனால் சொல்ல வர்ற கருத்து ரொம்ப யோக்கியமான கருத்து அப்படிங்கும்போது எங்கே போய் நிற்குது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு ஒரு டாக்டர் பட்டம் பெற்ற அமைச்சர் பொன்முடி அவ்வளவு பப்ளிக்கில் ஒரு கேவலமான ஒரு ஜோக்காக சொல்கிறது மாதிரி போய் நிற்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு வயசுக்கு வந்து ஒரு சிறுமியை, ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைய, பச்சை பிள்ளைய வெயிலில் வாசப்படியில் உட்கார வச்சு பரீட்சை எழுத வைக்குது. இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு இந்த திராவிட ஒழுக்கம்.